கேட்டுக்க கேட்டுக்க கேட்டுக கேட்டுகே படைச்சி தரேன் அவரு அய்யோ தருக்கு இஞ்சி கத்துப்போச்சு ஆஹ் எல்லாரையும் கெட்டுக்கிட்ட ஆளுங்கமா பிப்பில போட்டா வச்சுருக்கியா கீழ மண்ணுல விட்டுக்கிட்டு தாரும் அவரு ஏ ஓட்ட போட்டுட்டு நான் அவர் இருக்காரு யோ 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 இந்த பிள்ளை இப்படியே தவச்சுறேன். டேய் பிரான் அப்படி பண்ண மாட்டீங்க. வெண்ணி குனுக்கு அண்டா உட்டுறீங்க. ஆமா பொண்ணு கொடுங்க. மூஞ்சுல சூப்பர் எவ்ளோ போது. அங்க சாப்பிய வர சபை வணங்கிட்டாரு. தன்னால அமரங்க உட்கார்றணும் அதுக்கு அப்புறம் என்ன வணங்குறோம். என்ன தானா